அனைவருக்கும் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளா வரகாத்து நாங்கள் இன்றைக்கி ஒரு எங்களோட நேற்று எங்களோட ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சு பென்ஷனில் போன ஒரு அட்டண்டன்ட் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து விறந்துட்டாங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன் அந்த முன்னுக்கு ஓபிடியில் அந்த துண்டெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க அப்போ அதனால் இன்றைக்கு ஒரு முக்கியமாக அந்த புளியானம் நம்ம அன்னத்தில் வெள்ளிக்கிழமையில் விரச்சிக்காரையும் புளியானம் காய்ச்சி வந்தார் இந்த புளியானம் எப்படி ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்குது என்னத்தை பார்க்க போகிறோம் இன்றைக்கி சரியானு இப்போ புளியானத்தில் இருக்கிற புளியானம் சமை ஆக்கிற காய்ச்சதுக்கு நாங்கள் போடுற சாமான்கள் வந்து நம்மட இருதயத்தில் இருக்கிற கெட்ட தான் கெட்ட கொலஸ்ட்ரோலை குறைக்கிற சாமான் அவ்வளோ அப்போ புளியானம் வந்து இப்போ காய்ச்சல் குறைஞ்சி வச்சு இப்போ ஓ முந்தி வெள்ளிக்கிழமை இறைச்சி கறி ஆக்கினா கட்டாயம் ஒரு புளியானம் அந்த பழைய ஆக்கள் வந்து அந்த இறைச்சிக்கறி சா சமைச்சா ஒரு ஹெவியான சாப்பாடு ஒன்று சமைச்சா புளியானம் வந்து காய்ச்சிடும் என்னென்னா இந்த சாப்பாடு கெதியா செமிக்கோணம் சொல்லி அவங்க செய்தாங்க ஆனா அதுல கடும் அந்த மகத்துவம் இருக்காது அதுல அது செமிக்கிறது மட்டும் இல்ல உணவு சமைப்பாடு மட்டும் இல்ல அது கொலஸ்ட்ரோலை குறைக்குமா ஏன்னா நம்ம இறைச்சிக்காரிங்க போல மெயினா என்ன அதுல கெட்ட கொழுப்பு கூட எல்டிஎல் எல்டிஎல் சொல்ற கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து இறைச்சியில இருக்கு இறைச்சி கறி ஆக்கினீங்க அதுல இருக்கு சரியானி விலங்கு கொழுப்புகள்ல கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்கு அதை குறைக்கிற தன்மை நம்ம காய்ச்சிற புளியானத்துல இருக்கு அது என்னண்டா புளியானத்துக்கு என்னென்ன போறோம் வெள்ளைப்பூடு போடுறோம் வெங்காயம் வளமைய விட கூட போடுறோம் வெள்ளைப்பூடு வெங்காயம் அடுத்தது மிளகு மிளகு தூள் போடுறோம் சரியானு காஞ்ச வச்சிக்காய் போடுறோம் அடுத்தது பழப்புளி சரியான இதுல வந்து இந்த அந்த அஞ்சு சாமானியை எடுத்தோம்னா இந்த அஞ்சு சாமான்லையும் வந்து இந்த கொல கொலஸ்ட்ரோலை குறைக்கலாம் வெள்ளைப்பூடு இறுக்கித்தானே ஒரு ஆள் வந்து ஒரு வெள்ளைப்பூடு மொத்தமாக ஒரு கூட்டுல ஒரு சொலை இருக்கித்தானே டெய்லி சாப்பிட்டு வந்தாருந்தா அவரோட கொலஸ்ட்ரால் பத்து வீதம் குறையுமா பத்து வீதம்னா இப்ப இருநூத்தி நாற்பது இருந்தா பத்து விதம் கூட இருபத்தி நாலு குறையும் இருநூறுக்கு வந்துடும் நார்மலா இருநூறு குறைய வச்சு கொள்ளணும் கொலஸ்ட்ரோலை வந்து இருநூறு குறைய வச்சு கொள்ளணும் வச்சிருந்தா எங்களுக்கு ஹார்ட் அட்டாக் மாரடைப்பு அதே மாதிரி பாரிசவாதம் இதுகள் வாறது குறையும் அப்ப பாருங்க இயற்கையான சாமான் கொலஸ்ட்ரால் குளிசையை விட நாம எங்கட அன்றாட வாழ்க்கையில வந்து ஒரு போடு ஒரு சொலை நாள் சரியானே அவிச்சி சரி கறிக்குல சுடுசோறு சோத்துல மேலுக்கு வச்சு சரி ஏதாவது கருக்குல போட்டு ஒவ்வொரு வெள்ளை போட்டு ஒரு சொலை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களோட கொலஸ்ட்ரோல் குறை சரியானே கொலஸ்ட்ரோல் தான் இலங்கையில மூணுல ஒருத்தருக்கு கொலஸ்ட்ரோல் கூட இருக்காம் மூணுல ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் அந்த ஹார்ட் அந்த இறக்குறாக்கள்ல மூணுல ஒருத்தர் ஹார்ட் அட்டாக்கால இருக்காங்க இப்ப நூறு பேர் மரணிக்காங்கன்னா முப்பத்தி மூணு பேர் மாரடைப்பால மரணிக்காங்க சரியானே அதே மாதிரி உடல் பருமன் கொழுப்பு மூணு ஒருத்தர் கூட அறிக்கலாம் ப்ரெஷர் மூணு ஒருத்தர் கூட அறிக்கலாம் அப்ப இப்படி பார்க்குற டைம்ல நாம கட்டாயம் அந்த கொலஸ்ட்ரோலும் அதே மாதிரி அப்ப மாரடைப்பாள வார இறப்புகளை நாங்க தடுக்கிறேன்னு சொன்னா கொலஸ்ட்ரோலை குறைக்கிற வேலை ப்ரெஷரை குறைக்கிற வேலைன்னு நாங்கள் பார்க்கணும் இப்ப அந்த அடிப்படையில வந்து நான் இன்றைக்கு இந்த புளியானத்துல முக்கியத்துதான் செல்ல போறேன் புளியானம் வந்து கட்டாயம் நாம இறச்சிக்கரை ஆக்கினா புளியானம் காய்ச்சலும் மற்ற இன்னொரு சந்தர்ப்பத்தில் புளியானம் கொடுப்பேன் வருத்தம் வந்து காய்ச்சல் வாய்க்கு வந்து புளியானங்க இருக்கும் என்ன அதுவும் மருத்துவரிக்கு புளியானத்துல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நோய் வாய்ப்பட்டா அதில் வந்து எங்களை உடம்ப வந்து நோயிலிருந்து திருப்பி மீட்கிறத்துல இந்த வெள்ளப்பூடு வெங்காயம் அதே மாதிரி மிளகு சரியானே அதே மாதிரி இந்த புளி பழப்புளி இந்த நாலிலையும் முக்கியமான நோயை எங்களுக்கு வராமக்கு அதே மாதிரி நோய் வந்தா நீங்களை கெதியா எங்களோட உடல் கலங்களை வந்து புதுப்பிக்கிற சன்மையெல்லாம் இந்த நாளிலே மிரி சரியானே வெங்காயம் இப்ப வெங்காயம் வந்து இருதயத்துல ரத்த ரத்தங்கள் கட்டியா உரையாக்கு இருதய குருதி ரத்த கட்டிகள் வாரத்தை தடுக்குதான் வெங்காயம் வெங்காயத்துல அந்த கட்டிகளை கரைக்கிற சன்மையா இப்ப நாம என்ன செய்யறோம் குளியாணம் காய்ச்சினா இந்த எல்லாம் என்ன செய்யுது இப்ப வெங்காயத்தை வேற எடுத்து வைக்கிது தண்ணியை மட்டும் குடிச்சு போட்டு வெங்காயம் வெள்ளப்பூடு எல்லாம் அந்த புள்ளியில் சாப்பிடுது இல்லை அப்ப இது கத்தம் மகத்துவம் விளங்கி இருக்கணும் அந்த வெள்ளப்பூடு அவளையும் சாப்பிடணும் நாம அதே மாதிரி அதுல கிடைக்கிற வெங்காயத்தை சாப்பிடணும் தான் எங்களுக்கு இந்த நன்மை எல்லாம் கிடைக்கும் நான் சொல்ற நன்மை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறன்னு சொல்லிச்சுன்னா அந்த வெள்ளப்பூடு வெங்காயத்தை நம்ம சாப்பிடணும் அடுத்தது இறைச்சி கரு ஆக்கி நம்ம செலுச்சுன்னா இறைச்சில வந்து இரும்புச்சத்து கூட அயன் கூட சரியான அந்த அயன் வந்து இரும்பு சத்து வந்து எங்களோட உடம்புல உறிஞ்சப்படுறேனா விட்டமின் சி கூட வேணும் அது மிளகுல இருக்கு இப்ப மிளகு தூள் போட்டுதான் அந்த நம்ம புளியான காய்ச்சிடும் ஏன்னா மிளகு இடிச்சு போடுறோம் அப்ப மிளகுல விட்டமின் சி கூட அரிக்கி அதான் நம்ம செமிக்கிறதுக்கு நிலம் சொல்றாதா அதாவது இறைச்சிக்கரில இருக்கிற இறைச்சியில் இருக்கிற இரும்பு சாத்து அயன் சமிபார் அடையாடி வவறு டம் வந்து இருக்கும் சரியானு வேவறு ஊட்டி தெரியவாங்க இறச்சிக்கறி சாப்பிட்டா வவறு ஊதின மாதிரி அமைக்கும் ஏன்னா அந்த அயன் டேப்லெட் போட்டாலும் அப்படி தண்ணிக்கிறோம் கூட பிறகு இரும்பு சாத்து குளிர்சையை போட்டா வவுறு டம் செல்வாங்க சொல்லுவாங்க அது என்னன்னு சொல்லிச்சுன்னா விட்டமின் சியோட சேர்த்து போட்டா அந்த அயன் வந்து சமீப அடையும் அப்ப அந்த அடிப்படையில் நாங்கள் கட்டாயம் நம்மட வீட்டுகளில் வந்து இந்த புளியானம் காய்ச்சறத விடப்பட அதுல இப்ப தேங்காய் பால் போட்டு காய்ச்சி நம்ம செலுச்சுன்னா இன்னும் முன்னாடி இந்த தேங்காய் பால்ல வந்து நெல்ல கொலஸ்ட்ரோல் கூட ஹெச்டிஎல் சொல்ற நெல்ல கொலஸ்ட்ரோல் ஹார்ட் அட்டாக் வராமக்கு பாரிச மதம் பாதம் வராமக்கு சரியான எங்கட குருதி குழாய்கள் வந்து அடைக்காம தடுக்கிற நெல்ல கொலஸ்ட்ரோல் வந்து தேங்காய் பால் எரிக்கி அப்ப தேங்காய் பூ தேங்காய் பால் போட்டும் காய்ச்சலாம் சிலாக்கள் வந்து வெறும் தண்ணி புளியானம் என்ன புளியானம் தான் ரசம் தெரியுதுல ரைட் அப்போ அது வந்து தண்ணி புளியானமும் காய்ச்சுவாங்க தேங்காய் பால் போட்டும் காய்ச்சுவாங்க அப்போ தேங்காய் பால் போட்டாலும் நன்மை போடாட்டியும் பிரச்சனை இல்லை சரியானே ஆகவே நாங்க வெள்ளிக்கிழமையில கட்டாயம் பழைய பழக்கத்தை திருப்பி கொண்டு வரணும் இறச்சி கறி ஆக்கினா என்ன கோழி கறி ஆக்கினா நாங்க என்ன செய்யணும் ரசம் ஒன்று வைக்கணும் என்ன மாற்றப்படாமல் கட்டாயம் ரசம் உண்டு வச்சு பிள்ளைகளுக்கு அந்த வெள்ளைப்பொடியும் சாப்பிட கொடுங்க வெங்காயத்தையும் சாப்பிட்டு சொல்லுங்க ஒரு பெரிய ஒரு பல இன்றைக்கு ஏன்டா இப்ப இளம் வயது மரணம் எல்லாம் போய் நடக்குது இளம் வயதுல அவர்கள் வந்து மரணிக்காங்க ஹார்ட் அட்டேக் வந்து மரணிக்காங்க சரியான மாரடைப்பு வந்து மரணிக்காங்க அதுக்கெல்லாம் காரணம் வந்து நாங்க இப்படியான பழைய காலத்துல நாங்க செய்து வந்த சில இயற்கையான மருத்துவத்தை எல்லாம் விட்டுட்டோம் எங்களை உணவுல இதெல்லாம் விட்டுட்டோம் என்ன அதே மாதிரி இந்த வருத்தம் வந்தா பாட்டில இருக்கிறாக்கள் என்ன கொண்டாடுறாங்க அந்த கடையில் இருக்கிற பேக்கெட் மில்க் பேக்கெட் எடுத்துக்காறாங்க மயிலும் எடுத்துக்காடுறாங்க ஏன்னா டெய்லி மில்க் பேக்கெட் ஒன்று வாங்கி அது கொடுக்காங்க சோடா கொண்டு அந்த பிள்ளை அம்மாவுக்கு பாப்பாக்கு எல்லாம் அதை கொண்டு வந்து கொடுத்து போட்டு போறாங்க வாட்லிக்கிறாக்களுக்கு ஏன்னா அப்ப வாட்ல இருக்கிற இப்போ நான் என்ன சின்ன சாமான் தான் சாமான் என்ன வெள்ளைப்பூடு ஆஹ் வெங்காயம் மிளகு பல புளியெல்லாம் போட்டு ஒரு ரசம் கொண்டாந்து கொடுங்க அது நோய் எதிர்ப்பு சக்தி அண்டி சொல்லி சொல்கிறேன் அதாவது எங்களுக்கு ஒரு தொற்று ஏற்பட்டா ஒரு நோய் கிருமி தாக்கம் ஏற்பாட்டா அந்த தாக்கத்தை தடுக்கிற கட்டுப்படுத்துற சன்னு பழப்புல இருக்கு பழப்புலியில இருக்கு அதே மாதிரி வெங்காயத்துல இருக்கு வெள்ளப்பூட்டில இருக்கு சரியானே நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாக்குற சாமான அந்த எவ்வளவு ஆஹ் நான் சொன்ன மாதிரி தூள் மிளகு தூள்லையும் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு சரியானே அப்ப நம்ம நோய்கள் ஏற்படாமல் தடுக்கிறதுக்குன்னெல்லாம் நோய் வந்தா அதுல இருந்து எங்களை பாதுகாக்கிறதுக்கும் இது சரியான அது நான் சின்ன மாதிரி இந்த புளியானம் வந்து உங்களை இளமையா வச்சிருக்கிற சா தன்மையும் இருக்கு புளியானம் குடிச்சு வர இளமையா இருப்பாங்க என்னன்னு சொல்லிச்சுன்னா அதுல ஆன்டி ஆக்சிடென்ட் இப்போ நான் சின்ன இந்த நாலு சாமானிலையும் எங்களோட உடற்கலங்கள் சிதைவடையாமக்கு எங்களோட உடற்கலங்களை புதுசாக வச்சிருக்கிற அந்த தன்மையும் இந்த நாலு சாமானிலையும் இருக்கு வெள்ளப்பூடு வெங்காயம் மிளகு அதே மாதிரி புளி சரியானே ஆகவே நாங்க இந்த பல புளியானம் ஆக குறைஞ்சது ஒரு கிழமையில ரெண்டு மூன்று நாளை காயும் புளியான காய்ச்சிங்க அதில் போடுற சாமான் அவளையும் சப்பி சாப்பிடணும் சாப்பிட்டு வந்தோம்டா எங்களுக்கு இந்த நான் சொன்ன மாதிரி இந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை அதே மாதிரி ப்ரெஷரையும் கண்ட்ரோல் பண்ணும் இந்த வெங்காயம் எல்லாம் வந்து இருதயத்தை பாதுகாக்கிற சாமானு சொல்லி சொல்றாங்க வெங்காயம் சரி தானே இருதயத்தசைகளுக்கு உரிய தேவையான மூலகங்கள் நுண் மூலகங்கள் எல்லாம் இருக்கு உதாரணம் பல புள்ளியில வந்து மெக்னீசியம் கூட அறிக்கா இப்ப மெக்னீசியம் குளிசை வந்து மார்க்கெட்ல விற்பனைக்கு வருது என்னென்னு தசை கலங்கள் எல்லாம் இயக்கத்துக்கு சரியான ஹார்ட் இருதய தசை இயங்குறதுக்கு எங்கட உடம்புல இருக்கிற மற்ற தசைகள்ற சோறுவுக்கு எல்லாம் வந்து இப்போ மெக்னீசியம் குலுசை போடுறாங்க அப்போ பழப்புழியில மெக்னீசியம் இருக்கு இப்போ வந்து பழப்புளி ஜூஸ் கூட களம்புலி எல்லாம் வந்து ஆயுர்வேதிக் ஹேர்பல் கடைகளில் வந்து பழப்புளி ஜூஸ் இருக்கு பல பழப்புளி ஜூஸ் அடிச்சு ட்ரிங்க் மாதிரி கொடுக்காங்க நல்ல டேஸ்டா இருக்கு அப்போ இதெல்லாம் நம்ம அன்னத்துல வந்து பழப்புழி போட்டு கரைஞ்சி சாப்பிடுறேன் காலையில் தேங்காய்பால் புளி போட்டு கரைகள் ஒன்று என்ன பழைய சோறுக்கு பழப்புளி போட்டு கரைச்சி குடிக்கிறேன் அப்ப அதெல்லாம் போய் இல்லாமல் போயிடுது சரியான பழப்புளி முக்கியமான நான் சொல்றது இந்த மெக்னீசியம் கூட இருக்கு நம்மளுக்கு அந்த சோறுகள் வராது வேலை செய்கிற நம்மளுக்கு அந்த களைப்பு சோர்வுகள் எல்லாம் வராது இருதய தசைகள் இயங்கிறதுக்குன்னெல்லாம் ஆகவே இந்த பழப்புழி பாவனையை நாங்க என்ன புளியை பாவிக்கணும் புளியை போட்டு கரையில் புள்ளைகள் செஞ்சு கொடுக்கணும் பழப்புளி மத்தியானம் ட்ரிங்க் அடிச்சு கொடுக்கலாம் புள்ளைகளுக்கு புளியை புளிஞ்சி ட்ரிங்க் அடிச்சு கொடுக்கலாம் ஆகவே இந்த புளியானத்திலயும் பழப்புளி போட்டு கொடுங்க அதே மாதிரி பழப்புலிக்கு இன்னொரு நன்மை சொல்றாங்க வந்து நம்மட குடல்கள்ல இருக்கிற பக்டீரியாக்கள் நன்மை செய்யற பாக்டீரியாக்களை பாதுகாக்கிறோம் இந்த பழப்புழி சரியான கட் ஹெல்த்தின்னு சொல்லி சொல்றாங்க நம்ம உணவு கால்வாய் தொகுதி தாங்க சமீப தொகுதி அந்த தொகுதிகளில் இருக்கிற நம்மளுக்கு நன்மை செய்யற நுண்ணங்கிகளை தான் இந்த பழப்புளி நம்ம நம்மளான்னு சொல்லுவாங்க பழப்பு சாப்பிட்டா சூடு சொல்லி சொல்லுவாங்க என்ன டொய்லெட்டுக்கு அடிக்கடி போறேன்னு சொல்லி சொல்லுவாங்களா அதுல இருந்தால் நம்ம உணவு கால்வாய் தொகுதியை அது வந்து புதுப்பிக்குது உணவு கால்வாய் தொகுதியை பாதுகாக்குது பழப்புளி ஆகவே இந்த பழப்புலி போட்ட சின்ன மாதிரி இந்த புளியானம் அதே மாதிரி பழப்புலி போட்ட கரையல் இதெல்லாம் பழைய காலத்து சாமானிண்டாலும் அதெல்லாம் நாங்கள் பழக்கத்தில் கொண்டு வந்தோம் சொல்லிச்சேன்னா நம்ம குடலுக்கும் ஆரோக்கியம் நம்ம உடலுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும்னு கேட்டு நம்ம இதை எங்களோட ப்ராக்டிஸில் கொண்டு வரணும் கேட்டு விடைபெறுகின்ற நன்றி இஸ்லாம் வலைக்கம் வரேன்